கூடல் மாநகரில் நீங்கள் கூடுகிற கூட்டம் அல்லது கூட்டுகிற கூட்டம் வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமாக இருக்கும். அங்கேயும் நீங்கள் எச்சரிக்கையாக மக்கள் திரள் பேரணியை சந்திக்க வேண்டும். ரெண்டு இடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது, எழுதி வைத்து. அது எதுக்குன்னு நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லலை, உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டீங்க, தாவேக்காவுடைய தலைவர் இன்னும் வெளியிலே வரல, இருக்கிறாரா இல்லையா? இதை திமுக ஐடிவிங்க திட்டமிட்டு இந்த செய்தியெல்லாம் பரப்புகிற. வெளியில் வந்தாலும் குத்தங்கிறான், உள்ளே இருந்தாலும் குத்தங்கிறான். வெளியில் வரலைன்னா மக்களை பார்க்கலைங்கிறான், வெளியில் வந்தால் மக்களை சிதைக்கிறாங்கிறான். எல்லா வகையிலும் இந்த நரம்பில்லாத நாக்கு உழன்று கொண்டே இருக்கிறது, சுழன்று கொண்டே இருக்கிறது. பார்த்துக்கணும். ஒரு பெரிய அதிர்ச்சியில் முதன் முதலாக சந்தித்த பேரியக்கம் தமிழக வெற்றி கழகம். இன்றைக்கு விஜய் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தான் கூட்டிய கூட்டத்தில் நாற்பத்தோரு உயிர்கள் இந்த நாட்டில் காவு வாங்கப்பட்டிருக்கிறது, பழிவாங்கப்பட்டிருக்கிறது என்றால், அதான் அவர் சொன்னார், குறிப்பிட்டு சொன்னார், நானும் ஒரு மனுஷன் தானே, என்னை நீங்கள் எதிர்க்க வேண்டுமானால் நான் வீட்டில் தான் இருக்கிறேன், திராணி இருந்தால் வாங்கன்னு சொன்னார். போக வேண்டியது தானே, கைது செய்ய வேண்டியது தானே. இப்போ புஸ்ஸி ஆனந்தை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, கண்டுபிடிச்சி கைது பண்ணுவீங்க. என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கைது செய்த ஏன் தெரியுமா கைது செய்யலை? கைது செய்தால் மிகப்பெரிய இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் தள்ளப்பட்டு விடும் என்பதற்காகவே தமிழ்நாடு அரசின் காவல்துறை திட்டமிட்டு கைது செய்யாமல் இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு?